Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்தியன் 1 நம்ம எல்லோரும் பார்த்துருக்குறோம். மனிஷா கொய்ராலா, கமலஹாசன், அப்புறமா கவுண்டமணி இவங்கெல்லாம் நடித்தது ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் வந்து ஊழல், ஆர்டிஓ ஆஃபீஸில் நடக்கிற ஊழல், அந்த மாதிரி ஊழலை வந்து சங்கர் வந்து கமலஹாசன் மூலமாக சொல்லியிருந்தார். அது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. படமும் ரொம்ப நல்ல விறுவிறுப்பாக இருந்தது. சுகன்யாவும் இந்தியன் தாத்தாவாக நடித்த கமலஹாசனுமே நல்ல ஒரு அருமையான மேக்கப்போட ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. எங்கே ஊழல் நடந்தாலும் பொங்கி எழுந்து என்ன செஞ்சாங்க, அந்த ஊழல்வாதிகளை போட்டு தள்ளிட்டு இருக்கிற ஒரு தாத்தா வேடத்தில் வந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அதே கமலஹாசனை வச்சு சங்கர் வந்து படம் எடுத்திருக்கிறாரு இந்தியன் 2. அது ஏற்கனவே 2019 ஆரம்பித்தது. நிறைய தடங்கள் அந்த இந்தியன் 2 ஷூட்டிங்லேயே கேமராமேனெல்லாம் அந்த க்ரைன் ஆப்ரேட்டர்லாம் இறந்து போய் மிகப்பெரிய சர்ச்சையாகி மிக மனக்குழப்பத்தில் சங்கராகி கமலஹாசன் அதுபோல் மனசு உடஞ்சி போய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக ரொம்ப தாமதமாக அந்த படம் வந்திருக்குது. ஒருவேளை 2019 வந்திருந்தால், 20 அல்லது 21 வந்திருந்தால் கூட ஓரளவு வெற்றி அடைஞ்சிருக்கும். இப்போ அது வந்து படு தோல்வி அடைஞ்சிருக்குங்கிறத மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அதில் ஆரம்பத்துலேயே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சாதாரண மனிதன் வந்து ஒரு மிக்சி, கிரைண்டரு, ஃபேன் எல்லாம் அரசாங்கம் கொடுக்குது, அதை வாங்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கிறேங்கிற மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறமா அதிமுகவை எதுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சீனை வச்சுருக்கிறாரு. கிரைண்டரையும் மிக்சியவும் ஃபேனையும் காட்டினவங்க ஏன் டிவியை காட்டலை? திமுக கொடுத்ததில்லை, அது மட்டும் இலவசம் இல்லையா? இவங்க அதாவது ஒரு கட்சியை சார்பாக வந்து திட்டுறதுக்கு வந்து இவர் வந்து இந்த படத்தை ஏற்படுத்தியிருக்கிறாருங்கிறது புரியுது. இது வந்து சங்கரோட நிச்சயமாக அவரோட எண்ணங்கள் இருக்காது. இதுக்கு முன்னாடியெல்லாம் எந்த ஒரு அரசியல் சார்பும் இல்லாமல் தான் அவர் படம் எடுத்திருக்கிறாரு. ஜென்டில்மேன் ஆகட்டும், இன்னும் நிறைய படங்கள் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதனால் அரசியல் கலக்காமல் எடுத்திருந்தார். இந்தியன் 1 கூட அது போல தான் அரசல் புரசலாக இருந்ததே தவிர ஊழல் எங்கெல்லாம் நடக்குதோ அதை தான் சொல்லியிருந்தா தவிர அரசியல் அவர் தொடலை. ஆனால் இதில் வந்து நான் நினைக்கிறேன், கமலஹாசன் இப்போது திமுக காலில் விழுந்ததுனால திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி மற்ற கட்சிகளை வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, கேவலமாக சித்தரிச்சிருக்கிறாரு. அதுக்காக அதிமுக கொடுத்த இலவசங்களை காட்டி அதை விமர்சனம் பண்ணி அப்படிலாம் செஞ்சுருக்கிறாங்க. ஊழலுக்கு எதிராக தான் படம் எடுத்திருக்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டு ஊழலை காட்டலை. எல்லாம் வட இந்தியா, குஜராத் அது இதுன்னு சொல்லிட்டு வடக்கு நடக்கிறவங்க பண்ணுற ஊழலை மட்டும் காட்டியிருக்கிறாரு. ஒருவேளை வடக்க கமலஹாசன் நடித்த படத்தை நம்ம ஹிந்தியில் டப் பண்ணால் அங்குள்ள காசு பார்க்கலான்னு நினச்சி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் கமலஹாசன் வந்து சங்கர்கிட்ட வந்து நான் சொல்கிற மாதிரி எடுங்கன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ திமுகவுக்கு ஜால்ரா போட்டார், ஒரு எம்பி சீட்டு வாங்கியாச்சு, இன்னும் எதிர்காலத்தில் கிடைக்க போகுது. அப்படி இருக்கும்போது திமுகவை பகைச்சிக்க முடியாது. இதில் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஊழலுக்கு எதிராக நீங்கள் வந்து படம் எடுக்கிறீங்க, ஆனால் நீங்களே ஒரு ஊழல்வாதியோட கட்சியில் போய் சேர்ந்துருக்கிறீங்கன்னு மக்கள் நினைக்க தானே செய்வாங்க. அதுவே படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இதில் இன்னொன்று என்ன செய்கிறாங்கன்னா, இந்தியன் 2வில் படம் முடியும் போது இந்தியன் 3 வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில படங்களை வீடியோவை காட்டுறாங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. நினச்சிருப்பார் அநேகமாக மூணாவது நல்லா இருக்கட்டும்னு நினச்சி இதை பார்க்கட்டும்னு நினச்சாரா என்னன்னு தெரியல. அதனால் இந்த 3 2 மாதிரி தான் இருக்குமா, இல்லை 3 இந்தியன் 3 வந்து நம்பர் 1 இந்தியன் 1 மாதிரி இருக்குமாங்கிறது ஒருவேளை அந்த படம் வந்தால் தான் தெரியும். ஆனாலும் ஊழல் எடுக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு ஊழல் கட்சிகளையே சேர்ந்துக்கிட்டு படம் எடுத்தால் மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்கங்கிறது இதில் நல்லாவே தெரியுது. அதனால் பல கோடி பணத்தை சங்கருக்கு நஷ்டம் ஏற்படுத்திட்டாருங்கிறது தான் சொல்லணும். இது தேவையில்லாத ஒரு படம். எடுத்திருந்தால் மளமளன்னு முடிச்சிருக்கணும். அந்த காலகட்டத்தில் வந்திருந்தால் ஒரு வேளை ஓடி இருக்கலாம். இப்போ வந்து ஒரு சாதாரண கேவலம் ஒரு எம்பி சீட்டுக்காக ஊழல் கட்சி கூட சேர்ந்து அவங்களுக்காக இந்த இடைத்தேர்தலில் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக போய் போய் பிரச்சாரம் பண்ணது, அதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவ் தாட்ஸை ஏற்படுத்தியிருக்குங்கிறது தான் நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் இந்தியன் 2 ஃப்ளாப்பு தான், அதில் சந்தேகமே இல்லை. படுதோல்வின்னு தான் சொல்லணும். அது எப்படி சங்கர் எதிர்கொள்ள போகிறாருன்னு தெரியல. கமலஹாசனுக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு என்ன, அவருக்கு என்ன போகுது, நடித்தார், அவருடைய ஐடியாக்களை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரும் வேறு வழி இல்லாமல் பெரிய ஆக்டர் ஆச்சு, பெரிய கட்சி வேறு தொடங்கியிருக்கிறாரு. அப்போ அவர் சொல்கிற சின்ன சின்ன மாற்றங்களை செய்யத்தான் செய்யணும், இல்லைன்னா கோச்சுக்குவாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எதிர்கட்சிகளையும் டார்கெட் பண்ணி அதிமுகவை கேவலப்படுத்தி இந்த மாதிரிலாம் செஞ்சதுனால படுதோல்வி அடைஞ்சிருக்குதுங்கிறத தான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.